Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது. இப்போ இது இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார்?
மிதுன ராசி, அதாவது மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்ல உடனேவே ஐயா ஏதாவது நல்லது சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் எங்களுக்கு மட்டும்தான் ஆகுதா, எல்லாம் நல்லது நடக்குமா நடக்காதா அந்த அளவில் உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷ காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் பார்த்தோம்னா மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஒம்பது பாதம் இருக்கிறவங்க பார்த்தீங்களே, ஆனால் இவ எல்லாருக்குமே வந்து பிரச்சனை. ஒன்று பண பிரச்சனை, தொழிலில் மொடை, எந்த எடுத்தாலும் தடை, வெளிநாடு போகணுன்னு பார்க்குறதுல அடி, அதை தவிர பணம் வராமல் இருந்தது, உடல் நலத்தில் பின்னடைவு, எல்லா விஷயங்களும் போட்டு உங்களை பிசிஞ்சு எடுத்து குடும்பத்தில் பிரச்சனைகளை கொண்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். என்ன மாற்றம் அப்படின்னா, குரு உங்களுடைய ராசிக்கு வர்றார். என்ன சார் இது, ஜென்மகுரு வனத்துலன்னு சொல்லுவாங்க, நீங்கள் புதுசாக சொல்கிறீங்களே, என்ன சார் இது அப்படின்னா, குரு பகவான் இருக்கும் இடத்தை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். எப்பொழுதுமே உடல் நிலையில் நல்ல ஏற்றம், ஆரோக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டம், தீர்க்க சிந்தனைகள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது ஃபியூச்சரிஸ்டிக் திங்கிங்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத இன்னையிலிருந்தே வழியாக போட்டு அதுக்கேற்ற மாதிரி செலவுகள்லாம் வச்சு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் ஏழாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம் பார்க்கறதுனால திருமணம் நிச்சயமாக இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கும்போது திருமண தடைன்றது ஒரு பெரிய தொல்லையாக இருந்தது. ஏதாவது வயசு ஏறிண்டே போகிறது, கல்யாணம் ஆகலையே ஆகலையே ஆகலையேன்னு ப ரொம்ப பதட்டமாக இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்போ ஒரு பெரிய விடிவு காலம். கண்டிப்பாக திருமண தடை நீங்கி திருமணம் ஆகக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்குள்ளே திருமணமாகி குடும்பஸ்தன் ஆயிடுவீங்க, கவலைப்பட தேவையில்லை. சரி, இப்போ குருவினுடைய பார்வை என்னென்ன ஏற்றங்களை கொடுக்கும்? ஐயா குருவினோட பார்வைன்னு சொல்கிறோம் இல்லையா, அஞ்சு ஏழு ஒம்பது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பார்வை என்ன ஒரு பெரிய மாறுதல்களை கொடுக்கும். அதை தவிர இவ்வளவு நாளாக வந்து எங்களுக்கு கஷ்டப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வருமானம், ஏன்னா தனக்காரகனே அவர், அவர் ஏதாவது பணத்தை கொடுப்பாரா, இவராவது கொடுப்பாரா, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா நீங்களே அருமையாக சொல்லிட்டீங்க. திருமணம் தடை ஆயிடுச்சு, அப்போ திருமணம் ஆகி போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது என்ன? குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம், வம்சமிருத்தி. அவரே அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் புத்திரஸ்தானம். அப்போ புத்திரர்கள் கிடைக்காம இருந்து குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளார். அப்போ இந்த குழந்தையோட அழுகுரல் கேட்காதவங்கள்ட்ட எத்தனை கோடி பணம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, எதுக்கும் புரோஜனம் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ இந்த வம்சமிருத்தி கிடைக்கக்கூடியது இந்த guru peyarchi பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார உங்கள் வீட்டில் தொட்டிலில் குழந்தை போட தொட்டில் பாக்கியம், குழந்தை பாக்கியம் உண்டாகுமா? நூறு சதமானம் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டாகுமா? உண்டாகும். சரி, அது மட்டும்தானா? வேற ஏதாவது உண்டா? வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி, வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? ரெண்டு தான் எதிர்பார்ப்போம். ஒன்று பதவி உயர்வு, ரெண்டாவது பண வரவு. ஹைக்கு கிடைக்குமா? கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டாரு. புகழ் கிடைக்கும். புகழ் எப்படி கிடைக்கும்? பதவி உயர்வு மூலமா புகழ் கிடைக்கும். அடுத்தது தனவரவு, வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு மூலியமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, இதை தவிர ஏழாம் இடத்தை பாட்ன பார்க்குறாரு. அது அவருடைய வீடே பார்க்குறாரு. தனக்காரனான குரு தனஸ்தானத்தையே பார்க்கறதுனால, தனக்கு பார்க்கறதுனால பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பார்ட்னர்னால் ஏமாற்றப்பட்ட காலகட்டங்கள் இருந்துச்சு. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஓயுமா? ஓயும். தொட்ட இடமெல்லாம் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். இதுவரை முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்த பார்ட்னருக்கு முரண்டுலேருந்து வெளியில வந்து உங்க கூட அனுகூலமாக இருந்து நீங்களும் சம்பாதிக்கலாம், அவரும் சம்பாதிக்கலாம். சரி, இதை போல ஐயா குருவுடைய ஒன்பதாம் பார்வை சனி பகவானுடைய வீட்டில் உழுது, கூட அங்க ராகுவும் இருக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவானையும் ராகு பகவானையும் தனக்காரகனான புத்திரக்காரகனான குரு பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் ஐயா.
கண்டிப்பாக. அதாவது நீங்களே சொல்லிட்டீங்க, குரு ஒன்பதாம் பார்வையாக சனியும் ராகுவையும் பார்க்கிறார். அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. குருவும் சனியும் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்து என்னென்னு கேட்டால் தீய கிரகங்கள். அப்போ ஒரு தீய கிரகத்தோட இன்னொரு தீய கிரகம் சேரும் பொழுது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறது மாதிரியா இவ இப்போ இந்த ஒன்பதாம் இடத்துல சனி ராகு வந்து ப்ளஸ் ஆகிடுறாங்க. சனி ஆட்சி பெறார், குரு பார்த்துருக்கார், ராகு சனியோட சேர்றார். அப்போ சனியோட சேர்ந்து சனியோடைய வீட்டில் இருக்கார். அப்போ ராகுனுடைய வேலை, சனி வந்து சனியினுடைய வேலையைத்தான் ராகு செய்யணும். அப்போ சனியும் அங்கே இருக்கார். அப்போ அபரிமிதமாக இவங்களுக்கு பொருளாதார ரீதியில் குருவும் பார்க்கறதுனால பொருளாதார ரீதியில் வந்து உயர்வை அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்துக்குடையவன் குரு பகவான், ஒன்பதுக்குடையவன் சனி பகவான். இப்போ ஒன்பது பத்துக்குடைய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் முறையிலரையும் அபரிமிதமான லாபங்களை கொடுத்து நல்ல முறைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு மிக மிக அதிகமாக கிடைக்கும். மே இப்போ
ஐயா, தகப்பன் தொழிலை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா?
கண்டிப்பாக, ஏன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதியே ஒன்பதாம் இடத்துல இருக்காரு.
அதில் ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை கூட கொடுக்குறாரு.
ஆ
ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனியை வேற பார்க்கிறார். அது வந்து பார்த்தீங்களேனால் இதாவது அவங்க குலத்தில் வரக்கூடிய அந்த குல தெய்வ கோவில்களுக்கு அவங்களே வந்து இதுவாக இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்களேனால் அந்த தர்மகர்த்தாவாக இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு பெருமையும் அந்த பரிவட்டம் கட்டக்கூடிய யோகமும் அவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்களேனால் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. பொது காரியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்ன சொல்கிறது, அதாவது குளம் வெட்டுறது, அதாவது கிணறு இது பண்ணி வைக்கிறது, பொதுவாக இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் செய்யக்கூடியது, இது எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் எடுத்து செஞ்சு அதன் மூலியமாக அவர்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறார். அதனால் புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரியா? இப்போ இவ்வளவும் நல்லதாகவே சொல்லிட்டோம். இவங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக என்ன சிறு சிறு பிரச்சனை இருக்க போதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ குரு சனியை பார்க்குறாரு, அது குரு சண்டால யோகம்னு பேர். நீதித்துறை அதாப்பட்டது வக்கீல், ஜட்ஜு போன்றவங்களுக்கு ஒரு பக்கம் யோகம் இருக்கும், இன்னொரு பக்கம் அவயோகம் இருக்கும். இவங்க எடுக்கக்கூடிய முடிவு பொதுமக்களுக்கு பாதகமாகவும் இவங்களுக்கு பெயரும் புகழுக்கும் சாதகமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நாட்டில் சட்டம் ஒழுங்கு பேணப்படும். அப்ப நாட்டில் சட்டம் ஒழுங்கு கடுமையாக பேணப்படும்னாக்க அதனால பாதிக்கப்படக்கூடியது பொதுமக்கள், தொழிலாளர்கள், இவங்களுக்கு பாதிப்பு வரும். தொழில்காரகன் ஜீவனக்காரகன் அப்படின்றது சனி பகவான். அவரை குரு பார்க்கறதுனால முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் சற்று பிணக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது சட்டம் ஒழுங்குனால தீர்க்கப்படும். ஆனால் குரு அப்படின்றது முதலாளி சொல்றது தன்னுடைய வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் நிர்வாக வளர்ச்சிக்கும் சொல்லுவார். ஆனால் அது கீழே உள்ளவங்களால தவறுதலாக புரிஞ்சு கொள்ளப்பட்டு ஒரு போராட்டம் அது இதுன்னு ஆகி ஒரு செட்டில் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் தொழிலாளிக்கும் முதலாளிகளுக்கும் சின்ன சின்ன பிணக்குகள் வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தோம்னாக்க தகப்பன் தொழிலை எடுத்து செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சனி பகவானா போயிடுறாரு ஒன்பது கூடையவர். அப்ப சனி பகவானா இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் உண்டாகி லிட்டிகேஷன் ப்ராப்ளம் உண்டாகி தகப்பனோட தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப தகப்பன் தொழில் செய்யக்கூடிய
அதாவது கொஞ்சம் அதிகமாக கடன் வாங்கியிருந்து வேற வழி இல்லாமல் எடுத்து பண்ண வேண்டிய நிலைமை, இல்லைன்னா வந்து தகப்பனுக்கு உடல் நலம் சற்று பின்னடைவு இருந்திருக்கும், அதனால் இவங்க எடுத்து பண்ண வேண்டிய இந்த மாதிரி சொல்ல வரீங்க, நிர்பந்தங்கள் வரும்.
நிர்பந்தங்கள் வரும். நிர்பந்தங்கள், பொருளாதார நிர்பந்தங்கள் வரக்கூடியது, தகப்பனோட உடல்நிலை பாதிக்கப்பட்டு எடுத்து செய்யறது.
சரி சரி சரி.
என்னன்னாக்க சனி பகவானா போனதுனால தகப்பனோட உடல்நல சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு அதன் மூலியமா வேற வழி இல்லாம அவங்க செய்யற தொழிலை விட்டுட்டு தகப்பன் செய்யற தொழில் உண்டு. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன ஒண்ணு ஒன்று அதுல ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் நிறையா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் இந்த மதிப்புகளை இந்த பாதிப்புகளை தாங்கிக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனைகளை சந்திச்சாலும் நல்ல தீர்வு ஏற்படுமா? நல்ல தீர்வு ஏற்படும். ஐயா, நீங்க இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சொல்ல வரீங்க?
ஐயா, இப்போ நீங்கள் தகப்பனுடைய பாதிப்பு வந்து அதை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த குரு பார்க்கறதுனால அந்த தகப்பனுக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்ல? குரு
இல்லை வாய், அதாவது குரு பார்க்கறதுனால, ஏன்னா இப்போதானே குரு மாறுறாரு, அதனால் வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு அதிகமாக போகாமல் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து இதற்கு, அதாவது ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காரு அப்படின்னா ஃபர்தராக பிரச்சனை ஆகாமல் போகக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக ஹாஸ்பிட்டல்லேருந்து அவர் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பார்க்கறதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் சற்று கம்மியாகக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக இருக்கும்.
கூட ராகுவும் இருக்கார் இல்லையா,
ஆமாம் ஆமாம்.
ம்
அதனால இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அதனால்
ம்
ஆமாம். சரி ஐயா, இப்போ இந்த மாதிரியான கஷ்டங்களுக்கு வந்து எந்த விதமான கோவிலுக்கு போனால் இந்த குரு பகவானுக்கு உண்டான நல்ல பிரீதியாக அமையும், இந்த காலகட்டத்தில் எப்படி அவங்களுக்கு வந்து எளிய பரிகாரமாக இருக்கும்னு சொல்லுங்க.
இந்த தூத்துக்குடி மாவட்டம்னு சொ ஆழ்வார் திருநகரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஆதிநாத பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெ குரு குரு பெயர்ச்சினாலேயோ அல்லது உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாமல் இருந்தால் கூட இந்த குருவும் வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக இருப்பதனால அங்கே போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு முறையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. நாங்கள் வந்து ஆரம்ப காலத்திலேயே முதல்ல இதில் பேசும்போதே முதல்லையே சொல்லியிருக்கிறோம், குருவுக்கு உண்டான பிரித்திகளையெல்லாம் பண்ணிக்கிறங்க, சொல்லிக்கிறங்க, அதுக்கு உண்டான பாடலையெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு. அதுகளையெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் தான தர்மங்கள் இந்த படிக்கிற குழந்தைகளுக்காகவும் தான தர்மங்கள் படிக்கிற பு புஸ்தகங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதோ இல்லைன்னா புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்குறதோ இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜென்ம குருவாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து பொற்காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சரி, மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய நற்பலன்கள் கெடுபலன்களை ஒரு கன்க்ளூஷனாக சொல்லுங்களா.
ஐயா அற்புதமாக கேட்டீங்க. அதாவது அதாவது கிளிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகவும் ஏற்றமான காலம். திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பேறு உண்டு, பாக்கியங்கள் பல உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம், வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கிற குழந்தைங்களுக்கு வெளிநாடு போய் மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னா கண்டிப்பாக படிக்க முடியும். படிக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு இவ்வளோ நாள் தடங்கள் இருந்தது, இப்போ திருமணம் நிச்சயமாக கைகூடும். பண வரவு கண்டிப்பாக பண வரவு அதிகமாக இருக்கும். மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா குரு வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால மன அழுத்தம் கொஞ்சம், அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் அதிகமாக இருந்து தொழிலில் வந்து சாதிச்சு ஆக வேண்டியன்ற கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் ஏரியாஸ் எல்லாம் வந்து நிச்சயமாக அப்படி இருக்கும். அதாவது அரசியல் சார்ந்த, அதை தவிர வந்து கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, அதுவும் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் நல்லா பண்ணணும், அப்போ தான் வந்து பீப்புளை அட்ராக்ட் பண்ண முடியுன்ற காட்டி கமிட்மெண்ட் வரும். அதனால் கொஞ்சம் தொழிலில் வந்து மிகவும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ம அதாவது மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு நல்ல பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர தந்தையினுடைய உடல்நிலை இவ்வளோ நாள் பிரச்சனையில் இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டராகக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையினுடைய தொழிலில் வந்து பின்னடைவு இருந்ததுன்னா அதை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். பொது காரியங்களில் ஈடுபட்டு அந்த பொது காரியங்கள் மூலியமாக நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அடையக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.